அசாம் மாநிலத்தில் பாஜக அரசு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பாரத பாத யாத்திரையை தடுக்கும் முயற்சியில் ஈடுபடுவதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக குடியரசு தினத்தில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியரசு தினமான போடி திருவள்ளுவர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பாரத பாத யாத்திரை நடைபயணத்தை தடுக்கும் முயற்சியில் அசாம் மாநிலத்தில் ஆளுகின்ற பாஜக ராகுல் காந்தியின் பாரத பாத யாத்திரையை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதை கண்டிக்கும் விதமாக போடி நகர் காங்கிரஸ் தலைவர் முசாக் மந்திரி தலைமையில் திருவள்ளுவர் சிலை அருகே குடியரசு தினத்தன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்போராட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணி பிரிவு உள்ளிட்ட ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சன்னாசி, மகளிர் அணி தலைவி கிருஷ்ணவேணி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.